ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் சந்திக்கக்கூடிய விஷயந்தான் அவமானம். இந்த அவமானத்தை கண்டு கூனி குறுகி போகாமல் அதை சவாலாக ஏற்றுக்கிட்டு வைராக்கியமாக இருந்து தன்னை அவமானப்படுத்துனவங்களுக்கு வாழ்க்கையில் உயர்ந்து பதிலடி கொடுக்கறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி தாங்க தசரதனுக்கும் ஒரு தடவை அவமானம் ஏற்பட்டது. அந்த அவமானத்தை அவன் சவாலாக ஏற்றுக்கிட்டதால தான் இன்னைக்கு நாம் வணங்கக்கூடிய ராமர் இந்த பூமியில் அவதரிச்சாருன்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, அந்த கதை கொஞ்சம் சுவாரஸ்யமானது. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சிவபக்தனான ராவணன் பல வரங்களை பெற்றவங்க. அவனால் தேவர்கள் பெரிய துன்பத்துக்கு ஆளானாங்க. அவனை அழிக்கிறதுக்கு விஷ்ணு பகவான் மனித உருவத்தில் ராமனாக பிறந்தால்தான் முடியும் அப்படின்னு ஒரு வரம் இருந்துச்சுங்க. அவன் எங்கே எப்போ பிறந்தா ராவணனை வதம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நாரதர் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. மற்றவங்களை உசுப்பேத்திட்டு ஒதுங்கி போய் வேடிக்கை பார்க்குற பல பேர் இந்த நாட்டில் இருக்கிற மாதிரி தேவ உலகத்தில் ஒரு ஆள் இருந்தார்னா அவர் நாரதர் தாங்க. ஆனால் அவர் செய்கிற காரியம் எல்லாமே நல்லதுக்கு தான் இருக்கும். அப்படி ஒரு கேரக்டருக்கு அவர். நாரதர் ஒரு நாள் அயோத்திக்கு போனாருங்க. தசரதர் எந்த கவலையுமே இல்லாமல் ரொம்ப உற்சாகமாக இருந்தார். இதை பார்த்த நாரதர், என்ன மனுஷன் இவர், எந்த கவலையுமே இல்லாமல் இருக்காரு, நாம் அவருக்கு கவலை உண்டு பண்ணலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாருங்க. நாரதர் மெல்ல தசரதன்கிட்ட போய் பேச்சு கொடுத்தார். எந்த கவலையும் இல்லாமல் இந்த பூமியில் இருக்கீங்க, உங்களுக்கு போய் இந்திரன் அப்படி செய்கிறது எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைங்க, ரொம்ப அநியாயமாக தாங்க இருக்கு அப்படின்னு பற்ற வச்சார் நாரதர். அது வரைக்கும் சந்தோஷமாக இருந்த தசரதருக்கு இது கேட்டதும் கொஞ்சம் மூட் அவுட் ஆயிடுச்சு. என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு கேட்டார் தசரதன். பின்ன என்ன தசரதா, இந்திரனோடு நீ நல்ல நட்பு வச்சிருக்க, அடிக்கடி தேவலோகம் வேற போயிட்டு வர, அவன் உன்னை பக்கத்திலேயே உட்கார வச்சு பேசி அனுப்புகிறான், ஆனால் நீ அங்கே போயிட்டு வந்த பிறகு என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு நாரதர் ஒரு பிட்டை போட்டார். எப்போவுமே நாரதருக்கு இப்படி சஸ்பென்ஸ் வச்சு பேசுறது ரொம்ப பிடிக்கும். அதனால கொஞ்சம் நீட்டி முழக்கினார். தசரதனுக்கு ஒன்றுமே புரியலுங்க. என்ன சொல்ல போறார் நாரதர் அப்படின்னு அவர் கிட்டக்கே போய் நின்னார். நாரதர் தசரதனை கையசைச்சு, இன்னும் கொஞ்சம் கிட்டக்கு வா, உன் காதோடு தான் அந்த ரகசியத்தை சொல்லணும் அப்படின்னார். சரின்னு நாரதர்கிட்ட போய் தசரதர் நின்னார். தசரதன் காதில் மட்டும் விழுற மாதிரி பேசினார் நாரதர். தேவலோகத்தில் நீ போய் இந்திரன் பக்கத்தில் உட்கார்ந்து பேசிட்டு வரியா, நீ அங்கேருந்து வந்த பிறகு அப்படின்னு திருப்பியும் சஸ்பென்ஸ் வச்சார். தசரதனுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. இந்த மனுஷன் என்ன போட்டு ரப்பர் மாரி இருக்கிறார ஒரு விஷயத்தை உடனே சொல்ல வேண்டியதானே அப்படின்னுட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டார். நாரதர் இப்போ சொன்னார், நீ தேவலோகத்தில் போயிட்டு பூலோகம் திரும்பினோடனே நீ உட்கார்ந்திருந்த இடத்த தண்ணி ஊற்றி கழுவி சுத்தப்படுத்துகிறாங்க, நீ அப்படின்னு சுத்தம் இல்லாதவனா அப்படின்னு சொன்னார். தசரதனுக்கு இது ஆச்சரியமாக போயிடுச்சு. நாரதர் சொல்றதை நம்பவும் முடியல, நம்பாமவும் இருக்க முடியல. கோபம் கொப்பளிக்க ஆரம்பிச்சிடுச்சு தசரதன். இருந்தாலும் அதை அடக்கிக்கிட்டு, என்ன காரணம் நாரதரை அப்படி அவங்க செய்கிறாங்க? நாரதர் சொன்னார், எனக்கு கூட முன்னாடி தெரியல, அப்புறம் சுற்று வட்டாரத்தெல்லாம் விசாரித்தேன், அப்போதான் தெரியும் உனக்கு புத்திர பாக்கியம் இல்லை, அதனால உன்னை பாவியாக தேவர்கள்லாம் கருதுறாங்க, அதனால தான் அவங்க தண்ணி ஊற்றி கழுவுறாங்களாம் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட தசரதனுக்கு ரொம்ப அவமானமாக போயிடுச்சு. கோபம் தலைக்கேறின தசரதன் நேராக இந்திரலோகம் போனான். இந்திரன் வழக்கம் போல தசரதனை வரவேற்றான். ஆனால் தசரதன் உட்காரல. வரவேற்கிற மாரி வரவேற்று உட்கார வச்சுட்டு, நான் வந்தாண்ட போனோன்னே இந்தாண்ட நீ தண்ணி ஊற்றி சுத்தப்படுத்துவியா, என்னென்ன அவ்வளோ கேவலமாக நினச்சிட்டியா அப்படின்னு இந்திரனை எகிர்ன தசரத, இப்பார் இனிமேல் தேவலோகத்துக்கு புத்திர பாக்கியம் கிடைச்ச பிறகுதான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக திரும்பி வந்துட்டார். இந்திரன் எவ்வளவோ சமாதானம் செஞ்சாலும் தசரதன் கேட்கல, அவர் மட்டும் திரும்பி வந்துட்டார். தசரதன் போன கொஞ்ச நாளைக்குள்ள நாரதர் அங்கே வந்தார். இந்திரனுக்கு புரிஞ்சு போச்சு, இந்த வேலையை பார்த்தது நாரதர் தான், தசரதனுக்கு நாரதர் தான் போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு. தசரதனுக்கு போட்டு கொடுத்தது நீதானா அப்படின்னு இந்திரன் கேட்டான். நாரதனும் சிரிச்சுக்கிட்டு, நாராயணா நாராயணா, உண்மையை சொன்னால் அதை போட்டு கொடுக்குறதா சொல்றீங்களே, பகவான் மகாவிஷ்ணு பூமியில ராவணனை கொல்றதுக்கு மனிதனா அவதரிக்க காத்திருக்கிறாரு, அதனால தசரதனுக்கு புத்திர பாக்கியத்தினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொன்ன, அவ்வளவுதான் அப்படின்னு நாரதர் தன்னோட பாணியில இந்திரன்கிட்ட விளக்கம் கொடுத்தார். பூமிக்கு திரும்பின தசரத புத்திரகாமேஷ்டியாக நடத்தினான். அதுக்கப்புறம் ராமர் உள்ளிட்ட நாலு பேர் பிறந்தாங்க. தசரதன் அவமானப்படாம போயிருந்தால் ராமர் பூமியில பிறந்திருக்க மாட்டார், ராமகாவியம் நமக்கு கிடைச்சிருக்காது, ராவணன் கொல்லப்பட்டிருக்க மாட்டான். இப்படியே வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் சில பேர் இருக்காங்க நாட்டில். நான் ஒரு நாள் காலையில பார்க்கில் வாக்கிங் போயிட்டு இருந்தேன். கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்த பையன் ஒரு சிமெண்ட் பலகையில் உட்காந்து டிஃபன் பாக்ஸை திறந்து சாப்பிட ஆரம்பித்தான். டிஃபன் பாக்ஸில் இருந்தது தோசை. அதை ஒரு எவர் சில்வர் ஸ்பூனை வச்சு ரொம்ப நெம்பி கட் பண்ணி கஷ்டப்பட்டு அதை சாப்பிட்டுட்டு இருந்தான். இதை பார்த்தா எனக்கு சிரிப்பாக வந்துச்சு, வேடிக்கையாகவும் இருந்துச்சு. அவங்ககிட்ட போய், ஏன்பா கையை கழுவிட்டு வந்து தோசையை ஈஸியாக கையால் சாப்பிட்லாம இந்த டீஸ்பூனை வச்சுக்கிட்டு இந்த படாத பாடு படுறிய அப்படின்னு கேட்டேன். நான் ஏதோ கேட்கக்கூடாத கேட்டுட்டா மாதிரி அந்த பையன் கொஞ்சம் வித்தியாசமாக என்னை பார்த்தான். ஏன் சார் என் சோகத்தை கிளறீங்க அப்படின்னா.
எனக்கு கொஞ்சம் பதட்டமாகவே போயிடுச்சு. நான் ஒன்றும் தப்பு சொல்லியேப்பா, பொங்கல் கிச்சடி இது மாதிரி இருந்தால் டீஸ்பூனில் சாப்பிட்றது ஈஸி, நீ சாப்பிட்றது தோசை, இதுக்கு போய் டீஸ்பூனை யூஸ் பண்ணுறியே, ரொம்ப சிரமமாக இருக்குமேன்னு கேட்டேன் அப்படின்னு ஒரு விளக்கத்தை திருப்பி கொடுத்தா மட்டும். சார், நான் ஒரு மாதமாக இந்த டீஸ்பூனோட தான் போராடிட்டு இருக்கேன். நான் ரெண்டு மாதம் முன்னாடி பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதினேன். அப்போ கூட லீவு நாளில் படிக்காமல் இந்த கிரவுண்டுக்கு வந்து கிரிக்கெட் விளையாடுவேன். இதனால் எங்கள் அப்பா எப்போ பார்த்தாலும் சத்தம் போடுவார், ரொம்ப கோவப்படுவார். இந்த வருஷம் நீ ஃபெயிலாக தான் ஆக போகிற அப்படின்லாம் சொல்லுவார். நான் பெருசாக எதுவும் எடுத்துக்கிறதே கிடையாதுங்க. நான் மட்டும் வருவேன், விளையாடுவேன், திருப்பி நைட்டு வீட்டுக்கு போயிடுவேன். அதுமாரி தான் இருந்துகிட்டு இருந்தேன். எக்ஸாமில் அவர் சொன்ன மாதிரியே ஃபெயில் ஆகிட்டேன். அன்றைக்கி கொஞ்சம் என்கிட்ட கோபமாக தான் இருந்தார். எதுவுமே அவர் பேசவும் இல்லை. ஒரு வாரம் அப்படியே போயிடுச்சு. நானும் கொஞ்சம் சகஜமாகவே ஆயிட்டேன். வீட்டில் என் அம்மா எனக்கு ரொம்ப பிடிச்ச முருங்கைக்காய் சாம்பார் அன்றைக்கி வச்சுருந்தாங்க. அதை சாப்பிடலான்ட்டு உட்காந்து ஒரு புடி பிடிக்க ஆரம்பித்தேன். எங்கேயோ வெளியில் போயிட்டு வந்த எங்கள் அப்பா நான் ரசித்து சாப்பிட்றத பார்த்தாரு பாருங்க. மனுஷனுக்கு திருப்பியும் கோபம் வந்துடுச்சுங்க. ஏய், உனக்கு வெக்கமா இல்லை? உன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் பாஸ் ஆகிட்டான் எக்ஸாமில், கொஞ்சம் கூட முகத்தில் கவலையே இல்லை, மாடு மாதிரி வளர்ந்துருக்க, அறிவு வளரல, சூடு சொல்ற இல்லை, உப்பு போட்டு சாப்பிட்றியா இல்லையா, இப்படியே திட்டிகிட்டே போனாருங்க. இப்போ நீ சாப்பிட்ற இல்லை, இந்த சாப்பாடு என்னோட உழைப்பில் வந்து தெரிஞ்சுக்க அப்படின்னு கொதிச்சு போனார். அப்பா மேலே எனக்கு என்னைக்கும் இல்லாமல் அன்னைக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சுங்க. அம்மாவை பார்த்து சொன்னேன், இந்த பாருமா, அவர்கிட்ட சொல்லி வை, நான் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுற வரைக்கும் அவர் சம்பாதிச்ச காசில் செஞ்ச சாப்பாட்டில் கை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டேன். ராத்திரி நெருங்கின போது பசி வந்த போது தான் தேவையில்லாமல் சபதம் பண்ணிட்டு இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். அம்மாவும் ரொம்ப அழுதா. எனக்கு ஒரு பக்கம் அம்மா நான் பட்னியாக கிடக்கிறத பார்த்து அழுகுறா, ஒரு பக்கம் அப்பா கிட்ட நம்ம சம்மதம் பண்ணிட்டோமே என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணேன். ஒரு முடிவுக்கு வந்தேன் சார். அப்பா இல்லாத நேரத்தில் வீட்டுக்கு போய் சாப்பிடும்போது சாப்பாட்டில் கைப்படாமல் இந்த டீஸ்பூனால் சாப்பிடுவேன். இதனால் நான் தூங்கும்போது கூட அந்த டீஸ்பூனை சட்டப்பையில் தாங்க வச்சுப்பேன். நான் இன்னைக்கு விளையாட நேரம் வந்தபோது எனக்கு பசிக்குமேனு ஒரு டிஃபன் பாக்ஸில் இந்த தோசையை போட்டு கொடுத்தா. நேற்று அப்படி தான் பூரியை வச்சு கொடுத்தா. ரெண்டு நாளாகவும் சிரமமாக இருக்குது சார், இந்த டீஸ்பூனை வச்சுட்டு என்னால் சாப்பிடவே முடியல, போராடிட்டு இருக்கேன் சார் இந்த டீஸ்பூனை வச்சுக்கிட்டு சாப்பிட முடியாமல் அப்படின்னா. இப்படியும் சில ரோசக்காரர்கள் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிறது உண்டு.